ஒரு தனித்த கைதட்டலும் ஒலிக்கட்டும். இப்போது இங்கே வெற்றியாளர் தெரிவு செய்யப்படவிருக்கின்றார். வெற்றியாளருக்கான பரிசுக்கான அனுசரணையினை வழங்கியிருக்கின்றார்கள் YYS super market நிறுவனத்தினர். அதன் உரிமையாளர் யசோதா சுபாஸ்கரன் அவர்களிடம் காவியா இப்போது வெற்றியாளருக்கான எண்ணை வழங்கியிருக்கின்றார். வெற்றி எண் 132, 131, 132, 132ஆம் எண்ணுக்குரியவர். உங்கள் நுழைவுச் சீட்டின் அடிக்கட்டையில் நுழைவுச் சீட்டினை பார்க்கிறீர்களா? அந்த எண்ணை சோதிக்கிறீர்களா இருக்கிறது என்று பாருங்கள். 132 என்ற எண். 132. நடுவர் யார்? 132 என்ற எண் என்னால் வாசிக்க முடிகிறது. நடுவர் 132 என்ற எண்ணை சரிபார்த்து விட்டார். இதோ பரிசு வழங்கப்படுகிறது அவருக்கு. கீர்த்திகாவின் அம்மா, என்ன பெயர் உங்களுக்கு?
சுமதி.
சுமதிக்கு அந்த பரிசு கிடைத்திருக்கிறது. பாஸ்கரன் இந்த பரிசு.